அனைவருக்கும் வணக்கம். நீண்ட நாளைக்கு பிறகு இந்த வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். இன்றைக்கு என்ன செய்ய போறோம் என்று பார்த்தோம்னா, உளுத்தங்களி செய்வது எப்படி என்று பார்க்க போறோம். ஒய்ஃபுக்கு வந்து கொஞ்சம் உடம்பு சரியில்லைன்றபடியா உடம்புக்கு சத்துக்காக இந்த ஒரு உளுத்தங்களியை செய்யலாம் என்று நினைச்சிருக்கேன். உளுத்தங்களி உடம்புக்கு நல்ல சத்தோட மட்டுமில்லாது கர்ப்பிணி பெண்களுக்கும் வந்து இது மிக உகந்தது. ஆகவே நீங்களும் இதை பாருங்க, பார்த்துட்டு ட்ரை பண்ணி பாருங்க, உங்களுக்கு உகந்ததா இருக்கும்னு நம்புறேன். இது சிறுவர்கள் பெரியவர்கள் எல்லாரும் விரும்பி சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கும். அதை சரியான முறையில நாங்கள் வெளிநாட்டுல வசிக்கிற நாங்கள் எளிய முறையில எப்படி செய்யறன்றதை பற்றி நாங்கள் பார்ப்போம். நாங்கள் தேவையான பொருட்கள் என்று பார்த்து கொண்டா இதுல நாங்க தேங்காய் வந்து ஒரு தேங்காயை புழிஞ்சு திருவி புழிஞ்சு எடுத்து வச்சிருக்கிறோம். பாலா வந்து அங்கால வந்து உளுத்தம்மா எடுத்து வச்சிருக்கிறோம். இது வந்து எண்ணூறு கிராம் வந்து எடுத்திருக்கிறோம். இது வந்து ஸ்ரீலங்காவிலேருந்து எங்களுக்கு வந்திருக்கு. வந்து நீங்க இங்கேயே செய்யறேன்னு சொன்னா உளுந்தை வந்து வாங்கி லைட்டா வறுத்து நீங்க திரிச்சு எடுத்துக்கொள்ளலாம். அதோட வந்து இங்கால அரிசி மா எடுத்து கொண்டிருக்கிறோம். அரிசி மா வந்து இருநூறு கிராம் சேர்க்க போறோம். தேவையண்டா சேர்த்துக்கொள்ளலாம், இல்லையண்டா அது கட்டாயம் இல்லை. இங்கால பார்த்தோம்டா இங்கால சீனி வந்து நாங்க நானூறு கிராம் எடுத்துக்கொள்ள போறோம். நீங்க இனிப்பு கூட தேவையானவர்கள் கூட குறைய எடுத்துக்கொள்ளலாம், பிரச்சனை இல்லை. சரி, நாங்க தேவையான பொருட்களை தொடர்ந்து செய்முறைக்குள்ள செல்வோம். இப்ப நாங்கள் மாவை வந்து இதுக்குள்ள போட்டுக்கொண்டு இதோட வந்து தேங்காய் பாலை வந்து கலந்து கொள்ள போறோம். இப்ப வந்து அடுப்பை நீங்க ஒன் பண்ணணும்ன்ற அவசியம் இல்லை. முதல்ல நாங்க நன்றாக பாலை விட்டு கலந்து கொள்ளணும். இதுல வந்து கட்டிப்படாத அளவுக்கு மிக பொறுமையா வந்து ஆறுதலா கிண்டி எடுத்துக்கொள்ளணும். இப்ப நாங்கள் வந்து இதை நல்லா கலக்கி எடுத்துட்டோம் உளுத்த மாவை வந்து. இதோட வந்து நாங்கள் அரிசி மாவையும் வந்து சேர்த்து கொள்ள போறோம். சேர்த்து நன்றாக கலக்கி எடுக்கணும், கட்டி விடக்கூடாது, முக்கியமானது அதுதான். இப்போ வந்து நாங்கள் கட்டிப்படாமல் நன்றாக கலக்கி எடுத்திருக்கிறோம் வந்து. இப்போ நாங்கள் இளஞ்சூட்டோட வந்து இதை கொதிக்க விட்டு கிண்டி கொண்டே இருக்கணும். கைவிடாம கிண்டணும், இல்லைன்னா அடி பிடிச்சிடும். இது நல்லா இறுகி களிப்பாத்துக்கு வர மட்டும் இதை கிண்டி கொண்டே இருக்கணும். நாங்கள் ஓரளவு கிண்டி கொண்டு பிறகு வந்து சீனி இடையில வந்து சேர்த்துக்கொள்ளலாம். இப்போ நாங்கள் இதை கிண்டி கொண்டே இருக்கிறோம். இது வந்து ஓரளவுக்கு கொதிச்சு இறுகி கொண்டு வருது. இதை பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே இறுகி கொண்டு வருது. இப்போ நாங்கள் சீனியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து திருப்பி கிண்டி கொள்வோம். இப்போ பார்த்தோம்னு சொன்னால் களி வந்து நல்லா அருகி நல்ல பதத்துக்கு வந்திருக்கு, நல்ல வாசமாகவும் இருக்கு. தேவைன்னா நீங்கள் இதில் கொஞ்சம் நல்லெண்ணெயை வந்து சேர்த்து கிண்டி கொள்ளலாம். ஆனால் நாங்கள் தேங்காய் பால் பாவிச்சபடியாக எண்ணெய் தன்மை கூட உடம்பு கூடாண்டபடியாக சேர்த்து கொள்ளல. மிகவும் வாசமாக நல்லாவும் இருக்குது. சரி, நாங்கள் டிஷ்ஷில் போட்டு சாப்பிட போகிறோம். நீங்களும் இந்த ரெசிபி பிடிச்சா ட்ரை பண்ணி பாருங்க. நல்லா வந்தால் கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை என்றும் எம்ஆர் மயு.